வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நாயை கவ்விச் சென்ற சிறுத்தையின் பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் அறுபத்தைந்து சதவீத வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இங்கு மான், கரடி, சிறுத்தை, யானை உள்ளிட்ட வனவிலங்குகளின் புகலிடமாக திகழ்ந்து வருகிறது. அவ்வப்பொழுது உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வருவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் உதகையில் உள்ள கிளன்ராக் காலனி பகுதியில் இரவு நேரத்தில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வந்தது. அப்போது வீட்டின் அருகே இருந்த வளர்ப்பு நாயை கவ்விக்கொண்டு செல்லும் சிசிடிவி காட்சி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். எனவே குடியிருப்பு பகுதிக்குள் சுற்றித் திரியும் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று வனத்துறையினருக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.